இப்படி நீங்கள் அவல நிலைக்கு தள்ளிவிட மாட்டீர்கள் என்று 7000 குடும்பங்கள் சார்பாக நான் நம்பிக்கை தெரிவிக்கிறேன். நிச்சயமாக எங்கள் நிலை இப்படி இருக்காது. நீங்கள் ஒரு நல்ல முடிவை எடுப்பீர்கள். ஏனென்று சொன்னால், நீங்கள் எதையுமே சமூக நீதியோடு திராவிட மாடல் என்கிற அளவில் இந்திய தேசத்தினுடைய மிகச்சிறந்த மாநிலமாக இந்த நாட்டை, தமிழ்நாட்டை உருவாக்குவதில் மிகச்சிறந்த பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, கௌரவ விரிவுரையாளர்களுடைய வாழ்க்கை உயர வேண்டும், அவருடைய எதிர்காலம் பாதுகாக்கப்பட வேண்டும், அவருடைய வாழ்க்கை சீரழிந்து விடக்கூடாது என்பதில் உங்களுக்கு அக்கறை உண்டு என்பது எங்களுக்கு தெரியும். ஆகவேதான் இந்த அறப்போராட்டத்தை, வேலை நிறுத்த போராட்டத்தை நாங்கள் பணிவோடு மேற்கொள்கிறோம். இதுவே ஒட்டுமொத்த கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் நீதிமன்றம் உத்தரவின்படி 50,000 ஊதியத்தை வழங்க வேண்டும். செயலர் அவர்களோ, அமைச்சர் அவர்களோ, அரசு தரப்பிலோ கௌரவ விரிவுரையாளர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும், நிறைவேற்றி தர வேண்டும் என்று சொல்லி உங்களை வேண்டி விரும்பி 7000 குடும்பங்களின் சார்பாக நான் மிக பணிவோடு இந்த கோரிக்கையை தங்கள் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன்.